இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நம்ம பாட்டியம்மா போட்டி நடத்துகிறாங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சரி போட்டி எப்போ ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா அந்த சைடு, ஏங்க இங்கே பாருங்கள், நீங்கள் தான் போட்டியில் ஜெயிக்கணும், தோத்திங்க அவ்வளோதான், என் கை என் நெயில்ஸ் எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. என்ன ஐஸ்வர்யா இப்போயே மால் ப்ராக்டிஸா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியம்மா கேட்குறாங்க. ஐயோ பாட்டி அதெல்லாம் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்ல, அப்போ நீ ஏன் முதல்ல வா விளாட்றதுக்கு அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஆஹா நானாக வரமாட்டேன், எல்லாம் கொஞ்சம் பேர் விளாடட்டும், அதுக்கடுத்து நான் விளாண்டுக்கிறேன் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்ல, ஆ நாங்கள் எங்கிட்ட விளாட்ட ஆரம்பித்ததும் நீ உன் புருஷனுக்கு உட்காந்து ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருப்பேன், முதல்ல நீ தான் வரணும் வா அப்படின்னு சொல்லிடுற. என்ன பாட்டி, சரி நானே வரேன் வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சைடு வந்துட்டு ஆடிய பாதம் கேட்குறாரு, பாட்டி இதில் தொட்டு பார்த்து அவங்க உங்களோட ஜோடியை கண்டுபிடிக்கிற மாதிரி ஏதாவது இருக்கா, ஏன்னா எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையில அதான் கேட்டேன் அப்படின்றாங்க. ஆமாம் எதுக்கு உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்ல, எங்கள் அம்மா வீட்டில் கல்யாணம் பண்ணிக்கோன்னு எவ்வளவோ எனக்கு கம்பல் பண்ணாங்க, நான் எதுக்கு கழுத்து இந்த சின்ன வயசுலேயே நம்ம கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடக்க, அதுதான் நான் கல்யாணம் பண்ணிக்க வேணாம்னு முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிய பாதம் சொல்ல, இனிமேல் உனக்கு கல்யாணம் ஆகாது ராசா, நீ இப்படியே இரு அப்படின்னு பாட்டி சொல்லிடுறாங்க. பாருங்க பாசுகளா, இந்த பொண்ணுங்களை என்ன நம்பி தான் இந்த ரெசார்ட்டுக்கு வேலை காமிச்சிருக்காங்க, நீங்கள் பாட்டுக்கு தொட்டு பார்த்துட்டு ஹக் பண்ணி தான் கண்டுபிடிப்பேன்லாம் சொல்லிடக்கூடாது, இவங்களோட பாதுகாப்பு எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்ல பாட்டிமா சொல்கிறாங்க. டே என் பேரங்களை பற்றி என்னடா பேசிகிட்டு இருக்க, எல்லாமே ராமன்கள் தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஓஹோ அப்படி அவங்க ராமன்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல அருண் வர்றாரு. அருணுக்கு வந்துட்டு கண்ணை கட்டி விடுறாங்க. பாட்டி கொஞ்சம் அப்படியே தெரிகிற மாதிரி கட்டி விடுங்க பாட்டி, ஐஸ்வர்யா இல்லாட்டி பக்கத்தில் யாராவது சாய்ஸ் கிடைச்சா அதை பிடிச்சிக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, பாட்டி வீட்டுக்குள்ளே ராம வெளியில் வந்தால் கிருஷ்ணனா அப்படின்னு சொல்ல, ஏன்டா மானத்தை வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு அருணை சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு ஓங்கி அடிக்கிறாங்க. ஐயோ பாட்டி யார் என்ன அடிச்சது அப்படின்னு சொல்ல, யார் உன்னை அடிக்கிறதுக்கு உரிமை இருக்கோ அவங்க தான் அடிச்சாங்க, யார் அடிச்சாங்கன்னே உன்னால் கண்டுபிடிக்க முடியல, முதல்ல நீ உன் பொண்டாட்டியை கண்டுபிடிக்க போறியா அப்படின்னு சொல்ல, அடுத்து போய் ஐஸ்வர்யா வரிசையில் நிற்கிறாங்க. அருண் வந்துட்டு வரிசையாக எல்லார் கையையும் பிடிச்சி பார்த்துட்டே போகிறாங்க. ஐஸ்வர்யா கையை பிடிச்சதுமே ஆஹா இதுதான் நம்ம பார்ட்டி, ஆனால் இவ தான் ஐஸ்வர்யான்னு சொல்லிட்டா ஓவராக குதிச்சு ஆட ஆரம்பிச்சிருவாளே, அதாவது ஐடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என் ஒய்ஃப் ஐஸ்வர்யா கை பஞ்சு மாதிரி இருக்கும், இது என்ன பாறாங்கல் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கையை அப்படி தூக்கி போட்டு போயிடுறாங்க. பக்கத்தில் இருக்க பொண்ணை பற்றி இதான் பொண்டாட்டி ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்ல, கண்ணை ஓப்பன் பண்ணி பார்த்தது எல்லாருமே சிரிக்கிறாங்க. ஏன் கை பாறாங்கல்லா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா திட்ட, ஐயோ சாரிம்மா ஜஸ்ட் ஃபார் ஃபன் வா வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போய் உட்காந்துடுறாங்க. அடுத்து வந்துட்டு மீனாட்சி ஹஸ்பண்ட் ஆனந்த் இருக்கார்ல, ஏய் உன் கை காமிவான இப்போயே லைட்டாக தொட்டு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஆஹ ஆசை தோசை தான், ஆறு மாதம் என்னை பிரிஞ்சிருந்தீங்கல்ல அதில் நம்மளோட லவ் எவ்வளோ இருக்குது நான் இதில் தான் பார்க்க போகிறேன், கையும் கிடையாது ஒன்றும் கிடையாது, வாங்க போட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிடுறேன். ஆனந்த் வந்துட்டு வளர்த்தியா இருக்கார்ல, இவருக்கு எப்படி ரிப்பன் கட்ட அப்படின்னு சொல்ல, டேய் உட்கார்றா அப்படின்னு சொல்லி சேரில் உட்கார வச்சு கட்டி வராங்க. மீனாட்சி போய் நின்றுறாங்க. எல்லார் கையையும் வரிசையாக தொட்டுட்டு போய் மீனாட்சியும் தாண்டி போய் இவங்க தான் என் ஒய்ஃப் அப்படின்னு சொல்ல, மீனாட்சி கண்ணை ஓப்பன் பண்ணி விட்டதும் ஆனந்தை பார்த்து அடி அடின்னு அடிக்கிறாங்க.
ஏங்க நான் கூட உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்ல, அடுத்து யார் வர்றது அப்படின்னு சொன்னதுமே அபிராமி ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, ஏன் நாங்களாம் வரக்கூடாதா? சரி சின்னஞ்சிறுசுக்கு ஏதோ முன்னாடி போய் விளையாடட்டுன்னு பார்த்தா எங்களை என்ன வயசானவங்கன்னு ஒதுக்கி வைக்கிறீங்களா, வா அபிராமி போவோம் அப்படின்னு சொல்ல, எங்கள் பிள்ளைங்க விளையாடட்டுங்க நம்ம அதுக்கடுத்து போய்க்கலாம் அப்படின்றாங்க. என்ன அபிராமி இதுலலாம் வந்துட்டு விடக்கூடாது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. கார்த்தி சொல்கிறாரு, அம்மா போங்கம்மா அப்படின்னதும் ஆடியோ பதர் சொல்கிறாரு, பாஸ் கலக்குறீங்க பாஸ், உங்க இருக்க இருந்தாலும் ஒரு மன தைரியம் தான் அப்படின்னதும் எல்லாம் ஒன்றை பார்த்து தான்ப்பா, இவ்வளோ வயசாகி நீ பொண்ணு தேடிட்டு அலையிறல, அப்போ நம்மளா ஏன் விளையாடக்கூடாது அப்படின்னு எனக்குள்ளே தோணிடுச்சு அப்படின்னு சொல்ல, குடும்பமாக சேர்ந்து நம்மளை கலாய்க்குதுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசில் நினச்சிட்டு இருக்காரு. அடுத்து வந்துட்டு அவருக்கு கண்ணை கட்டி விட்டுரு அபிராமி போய் நிற்கிறாங்க. வரிசையை தொட்டுட்டு வந்து அபிராமி தாண்டி போயிடுறாங்க. யாரோடா சொல்லுவார் அப்படின்னு பார்த்தா, என்னது நாச்சியார் நீ எங்கே இருக்க நாச்சியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பக்கத்தில் நிற்கிறாங்க. அவங்க அம்மா கையை பிடிச்சிடுறாங்க. தடவி பார்த்துட்டு, ஆ இதுதான் என்னோட நாச்சியார், இதுதான் என்னோட நாச்சியார் அப்படின்னு சொல்ல, டேய் அறிவு கெட்டவனே கண்ணை அவுத்து பாருடா அப்படின்னு சொல்ல அவங்க அம்மா கையை பிடிச்சிருக்காங்க. நானாடா உனக்கு நாச்சியார், என் பக்கத்தில் நிற்கிறது கூட உனக்கு தெரியலையா? இல்லை நான் ஒரு லாஜிக் யோசித்தேன் அது தப்பாக போயிடுச்சு அப்படின்னு சொல்ல, என்ன லாஜிக்டா அது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இங்கே நிற்கிறதுங்க எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் வயசு பொண்ணுங்க, இவன் மட்டும்தான் கொஞ்சம் ஓல்டு பீஸு, எப்படியாவது தொட்டு கண்டுபிடிச்சிடலாம் நினச்சேன், அதில் கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, பார்த்தீங்களா நான் வயசானவங்கன்னு சொல்லிட்டு குத்தி காமிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்ல, இல்லைம்மா நான் வந்துட்டு அப்படி ஒரு லாஜிக்கை யோசித்ததுனால உன் கையை கண்டுபிடிக்க முடியல பார்த்தியா, இது வந்துட்டு உனக்கு ஒரு ப்ளஸ் மாதிரி தானே அப்படின்னு சொல்ல அபிராமி வந்துட்டு சிரிக்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்துட்டு வாங்க கார்த்தி உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு அப்படின்னு சொல்ல கார்த்தி வராரு. ஆடியோ பதர் சொல்கிறாரு, இங்கே பாருங்க பாஸ், கடைசியில் வர்றோன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க, லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஏற்படுத்தி கொடுக்குறீங்கள அதுதான் ஹீரோ மெட்டீரியல் பாஸ் நீங்கள் அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்ன தாஜா பிடிக்கக்கூடாது, இந்த ரெசார்ட்டை வாங்க போகிறது எங்கள் அண்ணன் அருண் தான், நீங்கள் அவருக்கு தான் இந்த பில்டப்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, ஆளாளுக்கு ஒரு கவுண்டர் போட்டு என்ன ஆஃப் பண்ணிடுறாங்கப்பா அப்படின்னு ஆடியோ பதர் நினைக்க, ஐயோ சார் சீரியஸாக எடுத்துக்கிட்டீங்களா, நான் ஜஸ்ட் ஃபார் ஃபன் அப்படின்றாரு கார்த்தி. அப்படியா கலாய்ச்சிட்டு சமாளிப்பு வேறையா அப்படின்னு சொல்லிட்டு ஆடியோ பதர் நினைக்க கார்த்தி வந்துட்டு ரிப்பன் கட்டிக்கிறாரு. தீபா போய் நின்றுக்கிறாங்க. கண்டுபிடிப்பா கார்த்தி அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு வரிசையாக போகிறாங்க. யாரையுமே டச் பண்ணாமல் போய்கிட்டு இருக்காங்க. என்னப்பா இது கார்த்தி யாரையுமே தொடவே இல்லை அப்படின்னு கேட்க, உங்களுக்கு தேவை தீபாவை கண்டுபிடிக்கணும் அவ்வளோதானே, நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்ல, எப்படி கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட்டு பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்தி லைனை எல்லாரையும் பார்த்துட்டே வராங்க. தீபாக்கு நேராக வந்து நிற்கிறாங்க. எப்படியா கண்டுபிடிச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள வேண்டிட்டு நின்றுட்டு இருக்காங்க தீபா. தீபாவையும் தாண்டி போயிடுறாங்க. போச்சு அவ்வளோதான், கார்த்திக் சார் நம்மளை கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா ஃபேஸ் ரொம்ப டல் ஆயிடுது. அப்போ ஐஸ்வர்யா வந்துட்டு ஒரு கவுண்டர் போடுறாங்க. க பர்தா போட்டு வந்து பாடி கொடுத்துட்டு போயிட்டா, அப்பயே இவன் கண்டுபிடிக்கல, இதில் கண்ணை மூடிட்டு கண்டுபிடிக்க போறானா அப்படின்னு சொல்ல, இந்த கவுண்டர் எனக்கு நச்சுன்னு இருந்துச்சு, ஓகேவா இருந்துச்சு. என்னதான் உள்ளுணர்வு சொன்னாலும் பர்தாக்குள்ளே இருக்கிறது தீபான்னு தெரியலையாக்கும் கார்த்திக், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. கார்த்தி வந்துட்டு ரிட்டன் மறுபடியும் வந்து தீபாக்கு நேரம் நின்றுட்டு இவங்க தான் தீபா அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படி பாஸ் இது அப்படின்னு சொல்ல, என் பேரன் பொண்டாட்டி மேலே அவ்வளோ பாசம் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. சரி சரி அடுத்த போட்டிக்கு எல்லாம் ரெடி அங்கே போங்க அப்படின்னு சொல்லிட்டு கழிச்சு விட்டுற. ஐஸ்வர்யா முகத்தை தொங்க போட்டுக்கிற அபிராமி எரிச்சலாக பார்க்குறாங்க. நாச்சியா நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, ஆமா ஆமா அப்படின்றாங்க. ஆமா நீ இப்படி பேசலனா தான் அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிடுறாங்க. தீபா வந்துட்டு எங்க எப்படிங்க கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்ல, அதுவா உங்க பெர்ஃப்யூம் வச்சு தான் காலையில் நான் தானே உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லவோ அப்படி அப்படின்னு சொல்லிட்டு தீபா டல்லாயிடுறாங்க. என்னங்க ஒரு மாதிரி டல்லாயிட்டீங்க அப்படின்னு சொல்ல, நான் கூட வேற என்னமோ நினைச்சேன் அப்படின்றாங்க தீபா.
ஏங்க ரொம்ப ஃபீல் ஆகிடாதீங்க, அதெல்லாம் வந்துட்டு ஒரு உள்ளுணர்வு சொல்லிச்சு இதுதான் தீபா அப்படின்னு. இப்போ போதுமா அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு சிரிக்கிறாங்க. சரி வாங்க இப்போ கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் வந்துட்டு நடந்து போகிறாங்க. தீபா வந்துட்டு கார்த்தியை பார்த்து சிரிச்சுட்டே நடந்து போக ரெண்டு பேருக்கு இடையில மியூசிக்கில் ஓடுது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.